எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Okay stop.
ம் பெருமதிப்புக்குரிய ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இனிய வணக்கம். காலை முதல் வந்து இன்றைக்கு சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போறாரு. ஏறக்குறைய மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த ஆறு ராசிக்கு பார்த்துட்டோம். இந்த ஏழாவது ராசி தராசு அப்படின்னு சொல்லக்கூடிய துலாக்கோல் அப்படிங்கிற அமைப்பு. இந்த துலா ராசிக்கு என்னென்ன இந்த சனி பகவான் வந்து இந்த ரெண்டரை வருஷத்தில் என்னென்ன செய்ய போறார், என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கறத சொல்றதுக்கு தமிழகத்திலே வந்து ஒரு ஷேர் மார்க்கெட், மற்றபடி புதுசா ஒரு ஜோதிடத்தை வந்து ஜோ பேலன்ஸ் தியரி என்ற ஒரு புது ஒரு ஜோதிட முறையை கண்டுபிடிச்சு தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, உலகம் பூராமே இவருடைய பேரானது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சரவணன் சோமசுந்தரன் ஐயானா தெரியும். அவர் வந்து நம்மிடையே வந்து துளாராசியாருக்கு எப்படி எப்படி இந்த வருஷம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவா சொல்ல வந்திருக்காரு. அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
வணக்கம்.
ம் வணக்கங்க.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ராஜநிலை டிவி உரிமையாளர் மதிப்பிற்குரிய ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அதே போல நேயர்கள் உங்களுக்கும் இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லபடியாக நடக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சி துலா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம என்னைக்குமே லக்னத்துடைய பலன்களை தான் நம்ம பேசுவோம். பட் இருந்தாலுமே ராசிக்கு ஒரு சில பார்க்கறது மக்கள்கிட்ட ஒரு வழக்கமா இருக்கிறதுனால இந்த ராசி ரீதியாக எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஆஹ் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா நான்கு ஐந்து கூடிய அதிபதி. ஃபர்ஸ்ட் நாலாம் நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி. அவர் போகக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு போறார், அவ்வளவுதான். மீன ராசிக்கு போறார். அப்ப இவர் நல்லவரா இருக்காரா கெட்டவரா இருக்காரான்னு தெரிஞ்சிட்டாலே உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான். பொதுவாக வந்து இந்த சனி பயிற்சி பலன்கள் யாருக்கு சொல்லணும்னா சனி திசை ஓடுறவங்களுக்கு முக்கியமா சொல்லணும். இல்ல ஒரு சனியுடைய புத்தியோ இல்ல ஒரு அந்தரமோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு இடத்துல சனியுடைய தாக்கத்துல நட்சத்திரத்துல நிற்கக்கூடிய கிரகங்கள் திசை நடத்திக்கிட்டு இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்த சொல்லலாம். மாறாக நம்ம வந்து மற்ற திசாபுதிகள் கூட இதை மேட்ச் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ அதை நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி பயிற்சி பலன்கள் என்பது பொதுவான பலன்கள் தான். ஏன்னா பொது பலன்களில் வந்து சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பாத்துக்கணும். திசா புத்திகள் நன்றாக இருந்தால் இப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படியே நன்மையாக நடக்கும். திசா புத்திகள் கெட்டிருந்தா இது அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். உங்க லக்னத்துக்கு எந்தெந்த திசைகள் துளாராசிக்காரங்களுக்கு எந்த திசைகள் நன்மையை தர இருக்கிறதோ அந்த திசைகள் போயிட்டு இருந்ததுன்னா இதெல்லாம் பாசிட்டிவா நடக்கும், இல்லைன்னா இது அப்படியே நெகட்டிவா தான் நடக்கும். ஸோ இது வந்து உங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்படுற ஒரு விஷயம். சரி, இப்ப சனி வந்து பாருங்க, நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரான்னா முதல்ல இந்த ராசிக்கும் லக்னம் துலா ராசி துலா லக்னத்துக்கு சனி நல்லவரான்னு ஃபர்ஸ்ட் நீங்க மைண்ட் பண்ணணும். நான்கு ஐந்து கூடிய அதிபதி நல்லவரா நல்லவர் தானே அப்படின்னு நீங்க எடுத்துக்குவீங்க. பட் ஆனா பராசரர் சித்தாந்தங்கள் சொல்லப்பட்ட ரூல் அது கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பராசர சித்தாந்தத்துல இருந்து எடுத்து சொல்றோம். இப்ப பாருங்க, இந்த லக்னத்துக்கு விரையாதிபதி என்ற கிரகமே புதன் தான். இந்த புதனுடைய செட்ல தான் இருப்பார் சனி. புதன், சனி, சுக்கிரன், ஆஹ் ராகு, அதுக்கு இந்த நான்கு கிரகங்களுமே ஓர் அணி கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அணிகள் ஒன்றைக்கொன்று பிளஸும் மைனஸும் பண்ணி பிளஸ் மட்டுமே பண்ணிக்கும். நல்லதுன்னா நல்லது பண்ணும், கெட்டதுன்னா கெட்டது பண்ணும். அப்பேற்பட்ட இந்த விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகம், அதாவது சனின்ற கிரகம் நன்மை செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. எல்லாமே நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி சூப்பரா இருக்குமாங்க. திசை நடத்துற நடத்தும் போது துளாராசிக்காரங்களை பாருங்களேன், மேக்சிமம் மைனஸா இருக்கும். ஆனால் நான் சொல்லக்கூடிய அடுத்த அணியை சொல்லக்கூடிய குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த வீடுகளில் சனி இருக்கும் பொழுது ஒரு நன்மை செய்வார். அப்பேற்பட்ட வீடுகளில் ஒன்றான குருவினுடைய வீட்டுக்கு சனி போயிட்டு இருக்கார். பாருங்க, நாலாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் கடந்த அஞ்சு வருஷத்துல இந்த சனி துளாராசிக்கு நாலாம் இடத்துலயே இருந்திருக்காரு, அஞ்சாம் இடத்துல இருந்திருக்காரு. ஏதாவது நல்லது நடந்திருக்கான்னு பாருங்களேன். குறிப்பாக துளாராசி துலா லக்னங்களுக்கு நெகட்டிவ் திசாபதியோ பாசிட்டிவ் திசாபதியோ அந்த நான்கு ஐந்தை தொட்டு எந்த ஒரு நன்மையும் பார்த்திருக்க மாட்டீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மைனஸ் மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. நாலாம் அதிபதி நாலு நாலு ஆட்சி இடம் வாங்கலாம்னு நினைச்சவங்க இது வரைக்கும் வீடு பொருள் எதுவுமே அமைஞ்சிருக்காது. அதே போல குழந்தைகளை சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு மைனஸை தான் சந்திச்சிருப்பீங்க. ஐந்தாம் அதிபதி ஐந்துலயே ஆச்சு, ஏன் சார் இந்த ரெண்டரை வருஷமா நடக்கல, ஏன் இப்படி எல்லாமே துளாராசிக்கு நல்லது நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள், அதுவும் நட்பு ரீதியான கிரகங்களே நல்லது பண்ணல அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கு. உடனே என்ன சொல்லுவாங்க, திசாபதிகள் கூட மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிம்பாங்க. அதே தான் நானும் சொல்றேன், திசாபதிகள் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. ஆனா திசாபதிகள் நன்றாகவே இருந்திருந்தாலும் கடந்த ஐந்து வருட காலகட்டங்கள் சனியுடைய ஆதிக்கத்தில் சனி திசைகள் போனவங்களுக்கு துளாராசிக்கு நன்மை பெறுவதாக நடக்கலங்கிறது தான் உண்மை. அப்ப இந்த துளாராசிக்கு நன்மை நடக்கணும்னா அவர் கொடுக்கக்கூடிய இடத்துல போய் அமரணும். அப்ப அவர் எங்க போய் அமரணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள்னா குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய். அந்த வீடுகளில் இந்த சனியானவர் போய் அமரணும். அப்பேற்பட்ட வீடுகளில் ஒன்றான சனி பகவான் குரு வீட்டுக்கு என்பதும் மீனத்துக்கு போறார். ரொம்ப அருமையான கான்செப்ட். இந்த இடத்துல நீங்க நினைச்ச அத்தனையும் நடக்கும். கடந்த ஐந்து வருடத்துல நீங்க என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே துளாராசிக்கு நன்மையை செய்யும். உதாரணத்துக்கு நான் ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்சேன், கடந்த அஞ்சு வருஷமா கையில கேஷ் வச்சுட்டு இருக்கேன், எனக்கு செட் ஆகல, எனக்கு ஒரு வழக்கு இருக்கு, தீர்வுக்கே வரல, நான் வந்து குழந்தைகள் ரீதியா படிக்கிறதுக்காக ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சேன், என்னால பண்ணவே முடியல, இப்ப நான் ஏதாவது பிளான் பண்ணலாமா, ஒரு டெபாசிட் மணி வந்து எங்கேயோ பிக்சட் டெபாசிட் போடலாம்னு நினைச்சேன், அது பண்ண முடியாம வச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் நீங்க பிளான் பண்ணியிருந்தீங்களா? அது எல்லாமே இந்த ரெண்டரை வருஷத்துல நடக்கும். ஏன்னா கொடுக்கக்கூடிய கிரகத்தின் வீடுகளில் இந்த சனி பகவான் போய் உட்கார போறார். அப்போ துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் நன்மை செய்யக்கூடிய காலகட்டம். அது ரெண்டரை வருஷம் சூப்பரா இருக்க போகுது. பொதுவாக நாங்க ஒண்ணு சொல்லுவோம், ஐந்தாம் இடத்துல கடந்த ரெண்டரை வருஷத்துல பாருங்க, அஞ்சுல சனி பகவான் உட்கார்ந்து தொழிலை மொத்தத்தையும் கெடுத்திருப்பார். தொழில மாற்றம், வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்ட, இருக்கிற வேலையை கெடுத்துக்கிட்ட, சம்பளம் குறைஞ்சிருச்சு, நான் வந்து ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கட்டாயி போச்சு அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இந்த சனி இந்த துலா ராசி துலா லக்னத்துக்காரங்க. அதே இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்தவங்களுடைய உங்களுடைய ப்ரொமோஷன் லெவல் பக்காவா இருக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ரெமுனரேஷனோட அளவு, அதாவது சார் நான் ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் நல்ல ஒரு சேலரிக்காக இன்னொரு ஜாப் ட்ரை பண்ணேன்னா இந்த வருஷம் உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு கிடைச்சிடும். எல்லாமே பாசிட்டிவா. உங்க திசாபதிகள் ஒத்துழைக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டரை வருஷம் அதுக்கான முயற்சிகளை போடுங்க, நூறு பர்சன்ட் உங்களுக்கு பாசிட்டிவா முடியும். ஏன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது துளாராசி. அதே போல வந்து பாருங்க, ரெண்டு ஆறு பத்துல தான் இதனுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ரெண்டு ஆறு பத்து, துளாராசிக்கு ரெண்டு ஆறு பத்துல சனியுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். அப்ப ரெண்டு ஆறு பத்துங்கிறது என்ன, உங்களுடைய பொருளீட்டக்கூடிய பாவங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப நீங்க சம்பாதை சம்பாதனை செய்யக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டு ஆறு பத்துல கிரகங்கள் இருக்கும் பொழுதுதான் பண்ணும். அப்பேற்பட்ட அந்த ரெண்டு ஆறு பத்துல ஆறாம் இடத்துல கிரகம், அதே அந்த சனி பகவான் தன்னுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஆறாம் வீட்டுக்கே போறார். அப்போ உங்களுடைய ரெமுனரேஷன் அப்படிங்கிற விஷயங்கள்ல உங்களுடைய உங்களுடைய பிளானிங், அந்த ஒர்க்கிங், இதெல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவாரு. அஞ்சாம் இடத்துல என்ன பண்ணுவாரு, இது வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷம் ஆறாம் இடத்துக்கு விரயஸ்தானமா இருக்கும். நிறைய மெடிக்கல் செலவு பண்ணியிருப்பீங்க, நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க, இஎம்ஐ கட்ட முடியாம தத்தளிச்சுட்டு இருப்பீங்க, கடனை வாங்கிட்டு என்ன பண்ணாலும் யோசிச்சிருப்பீங்க, சில பேர் ஊரை விட்டே ஓடி இருப்பீங்க. இது எல்லாமே இந்த இந்த இடம் மாறும். ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது லாஸ் சொல்லக்கூடிய இடம். ஐந்தாம் அதிபதியில் ஐந்துல ஆட்சி எனக்கு நல்லது ஏன் நடக்கல, நடக்காது. அப்பானால லாபம், தாத்தா பாட்டி இருந்தா சம்பாதிச்சு வச்சிருந்தா சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்க ஏதாவது வேலைக்கு போயிருந்தா சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. உங்களுடைய உடல் உழைப்பை போட்டு நீங்க சம்பாதிச்சிக்கலாம்னு கேட்டா கடந்த ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கிடையாது. இருந்தது குறைஞ்சிருக்குமே தவிர ஒரு ரூபாய் கூட கூட்டக்கூடிய காலகட்டம் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் துளாராசிக்கு இல்லை. அப்போ உங்களுக்கு லக்ன ரீதியாக ராசி ரீதியாக ஒரு இந்த நான் சொன்ன இந்த குருவினுடைய வீட்லயோ அல்லது சூரியனுடைய வீட்லயோ சந்திரனுடைய வீட்லயோ கேதுவனுடைய சாரத்திலேயோ இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது மட்டும்தான், அல்லது சாரத்தில் இருக்கும்போது மட்டும்தான் கிரகங்கள் நன்மை செய்ய செய்திருக்கும். அப்படி நன்மை செய்திருக்கக்கூடிய கிரகம் கூட கடந்த ரெண்டரை வருஷம் நிறைய செலவுகளை தான் வச்சிருப்பார். சரியா? இப்போ உங்களுக்கு ஜாதகத்துல நல்ல திசாபதிகள் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போறார், ஐந்தாம் அதிபதி ஆறுக்கு போறார். நாலாம் இடம் என்று சொத்து சொல்லக்கூடிய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாசிட்டிவாக முடிப்பீங்க. கண்டிப்பா இந்த வருடம் ஒரு சொத்து வாங்கிருவீங்க. சரிங்களா? அது எப்படி நீங்க ஓனா உழைச்சு சம்பாதிச்சு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நான் கடன், என்னுடைய வீட்டு சம்பந்தப்பட்ட பத்திரங்கள், குருன்னா பத்திரம்னு அர்த்தம். அப்ப சனிங்கிறவர் வந்து ஒரு நாலாம் இடம்ங்கிறது உங்க சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு கடன்ல இருந்திருக்கு அப்படின்னா அந்த கடனை மீட்டு வெளியே கொண்டு வந்துருவீங்க. ஆறாம் இடமும் வழக்கை சொல்லக்கூடிய இடம், புதன் வீட்டை பாக்குறாரு. உங்க ஜனன ஜாதகத்துல ஒரு வழக்கு ஓடிட்டு இருக்குன்னா இந்த வருட காலகட்டத்தில் அந்த வழக்கை வெற்றி கொண்டு ஜெயிச்சுட்டு வெளியே வந்துருவீங்க. அதே போல வந்து பாருங்க, சில பேர் என்ன சொல்லுவாங்க, சார் நான் வீடு பொருள் மாத்தலான்னு இருக்கேன் நினைச்சிட்டு இருந்தா நடக்கவே இல்லைன்னா இந்த வருடம் வீடு மாத்திரலாம், வீட்டை புதுசா ரெனு ரெனிவேஷன் பண்ணலாம், புதுசா ஒரு பில்டிங்கை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இது மாறிடும். நாலாம் இடத்தை தொட்டு அத்தனையும் பாசிட்டிவான விஷயங்கள். அதே நேரத்துல நாலாம் இடமும் ஆறாம் இடம் சேர்ந்தா ஒரு வாடகை வருமானம் வரும். நான் வாடகைக்கு வீட்டை விடலாங்கிறதுக்காக ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன், ஒரு குடோன் கட்டிட்டு இருக்கேன்னா இந்த வருடம் அதை நீங்க முடிச்சிடுவீங்க. இந்த ரெண்டரை வருஷ காலம் அது பாசிட்டிவான டைம், அருமையா போகும். ஏன்னா ஆறாம் இடத்துல பாருங்க, புதனுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். அதாவது குரு சனி புதன் இந்த நட்சத்திரங்கள் அப்படியே இருக்கும். முதல் ஒரு மூன்று மாதத்திலேயே இந்த இதுக்கு எல்லாமே ஒரு சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் சனி தன்னுடைய சுயசாரத்தில் போகும்பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணுவீங்க. புதனுடைய சாரத்துல போகும்போது நிறைய விரயங்கள் பண்ணுவீங்க. விரயங்கள் எப்படி சுப விரயங்களாக பண்ணுவீங்க. அப்பெல்லாம் இந்த வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, இது எல்லாமே மாறுதல் நடக்கும் துளாராசி.
நாலாம் இடம் என்பது தாயை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப நாலாம் அதிபதி ஆறுக்கு போறார். அப்போ என்ன ஆகுனா இந்த பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிரகம் ஒரு உயிர்காரகத்துல கை வைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். நான்காம் அதிபதி ஆறுல போகும்போது தா தாய்க்கு ஒரு மருத்துவ ரீதியான செலவுகள் உண்டாகும், இல்லைன்னா அவங்களுடைய உடல் ரீதியான பாதிப்பு கண்டிப்பா ஏற்படும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம், இந்த லக்னத்துக்கு இந்த துளாராசி துலா லக்னத்துக்கு லக்னத்துக்காரங்க ஆறாம் இடம். வயிறு சம்பந்தப்பட்ட ரோகத்துல கவனமா இருக்கணும். குறிப்பா அஜீரண கோளாறு. குருனாலே ஜீரண உறுப்புகளை குறிக்கக்கூடிய இடம், அடி வயித்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த சனிங்கிற அந்த அழுக்கு, சனி என்கிற நெகட்டிவான கிரகம் அங்க போகும்போது ஒரு மந்த நிலையை ஏற்படுத்தும். அது வந்து நீர் ராசியும் கூட சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லைன்னா அஜீரண கோளாறால் பாதிக்கப்பட்டு மெடிக்கல் செலவு பண்ணுவீங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க எதிரிகளை பற்றி சொல்லக்கூடிய இடம். இது வரைக்கும் எதிரிகளாக இருந்தவர்கள் அத்தனை பேருமே ஒண்ணு அமைதியாயிடுவாங்க, இல்லைன்னா உங்களை பக்கத்துல சீண்டாம பேசாம போயிடுவாங்க, இல்லைன்னா நீங்க அவங்கள ஜெயிச்சிருவீங்க. எதிரி வரானா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதுக்கெல்லாம் நல்லா அருமையா இருக்கும். ஆறாம் இடம் என்பது கடனை பற்றி சொல்லக்கூடியது. இந்த இடத்துல கடன் வாங்குவீங்க, ஆனால் சுப கடனாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, நாலாம் அதிபதி ஆறில். அப்ப நாலாம் இடமான சொத்துக்களுக்காக, வண்டி வாகனங்களுக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இஎம்ஐ, இது கமிட்மெண்ட், கடன் கிடையாது. ஒரு கமிட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இது மாறும். அது மட்டும் கிடையாது, ரெண்டு ஆறு பத்துக்கு திரிகோணத்துல வரும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா அமையும். பாருங்க, செவ்வாய் வீடு, குரு வீடு, சந்திரன் வீடு தான் நட்சத்திரங்களாக இருக்கு. இந்த மூன்று கிரகங்களுமே உங்களுடைய ராசிக்கும் லக்னத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய கிரகம். அந்த வீட்டுல சனி பகவான் நட்சத்திரங்களாக இருந்து அந்த புத்திகள், இப்போ சனி திசை போகுது, செவ்வாய் புத்தி, ஒரு சந்திர புத்தி, ஒரு குரு புத்தி வரும்போது நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா பண்ணாம போக மாட்டார். சார் எனக்கு நடக்கிறதே செவ்வாய் திசை நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். குரு திசை நல்லா இருக்கும், சந்திர திசை நல்லா இருக்கும். இப்போ ஆகாத திசை ஒரு சுக்கிர திசை போயிட்டு இருக்கு சார், நல்லா இருக்குமானா சுக்கிர திசை நல்லா இருக்காதுன்னு ஒரு கணக்குக்கு வச்சுக்கோ. இந்த லக்னத்துக்காரங்களுக்கு, துலா ராசி துலா லக்னத்துக்காரங்க நல்லது இல்லைன்னு வச்சுக்கோமே. அதுல மூச்சு விடக்கூடிய காலகட்டம், ஒரு பிரச்சனையில இருந்து நான் விடிவுக்கு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அது எப்ப எதிர்பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் செவ்வாய் புத்தி, குரு புத்தி, சந்திர புத்தி. ஏன்னா அந்த இடத்துலதான் இப்ப சனி தன்னுடைய மொத்த விஷயத்தையும் எடுத்து பண்ண போறாரு. அப்ப இது எல்லாமே பாசிட்டிவ் பண்ணும். அப்ப நீங்க பிரச்சனையில இருந்து நெகட்டிவான திசாபுத்திகள் போய் ஒரு பிரச்சனையில இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமையும். சார் ரொம்ப பத்து வருஷமாவே சிரமத்துல தான் சார் இருக்கு, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்ன ரெமிடியாவது கிடைக்குமானா இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். திசாபுத்தி நல்லாவே இல்லை இருக்க வேண்டாம், இந்த ரெண்டரை வருஷம் கண்டிப்பா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. அதுல பக்காவா பிளான் பண்ணிட்டு வெளியே வாங்க. இதுல பாருங்க, இந்த ரெண்டு ஆறு பத்துங்கிறது வந்து பொருளீட்டக்கூடிய பாவம்னு சொன்னோம். அதே நேரத்துல இது கர்ம பாவங்கள்னு பேரு. கண்டிப்பாக இந்த வருட காலகட்டங்கள் துளாராசி துலா லக்னக்காரங்கள் தந்தையாருடைய உடல்நிலையிலும் தாயாரோட உடல்நிலையிலும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்க லக்னத்துக்கு பத்து கூடைய திசையோ ஆறு கூடிய திசையோ இரண்டு கூடிய திசையோ போயிட்டு இருந்து இப்ப சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது வீட்டுக்குள் ஒரு கர்ம காரியம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். வீட்டுல இருக்க பெரியவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா பாசிட்டிவா சொல்ற அதே இடத்துல ஒரு நெகட்டிவும் இருக்கு, அதையும் நம்ம பண்ணிக்கணும். ஏன்னா நீங்க ரொம்ப ஒரு பற்றுதலோட சில பேர்கிட்ட இருப்பீங்க, காசு வருதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த உயிர்காரகங்கிறது கொஞ்சம் மைனஸ் ஆகும். அப்போ அதெல்லாம் சொன்ன அந்த உடல் சூழ்நிலை சின்ன பிரச்சனை வந்தால் உடனே டாக்டர்கிட்ட போயிடுங்க. உணவு பழக்க வழக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டம் துளாராசி துலா லக்னத்துக்காரங்க. சரி, இது மட்டும்தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை தாண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆறாம் இடத்துல பன்னெண்டு புதனை பாப்பாரு, புதன் வீட்டை பாப்பாரு சனி பகவான். தயவு செய்து ஜாமீன் கையெழுத்துக்கள் மட்டும் போட்டுறாதீங்க. குறிப்பாக உங்க உங்க லக்னத்துக்கு சுக்கிரனுடைய புத்தியோ சுக்கிர திசையோ புதன் புத்தியோ புதன் திசையோ அல்லது ராகு திசையோ ராகு புத்தியோ போயிட்டு இருந்து இந்த சனி பகவான் வரும்பொழுது நல்ல விதமான கடன்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். திசா புத்திகள் கெட்டு போயிடுச்சு. அதே நேரத்துல ஜாமீன் கையெழுத்து நீங்க வந்து ஒரு நெகட்டிவான திசா புத்திகள், நெகட்டிவான அந்த சொன்னல குரு சந்திரன் செவ்வாய் இந்த புத்திகள் இல்லாமல் வேறு புத்திகள் போகும்போது ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா சனி குரு வீட்டுல இருந்து புதனை பார்க்கிறார். சனி குரு என்பது மூலப்பத்திரம். அதே போல புதனும் குருவும் சனியும் குரு சனி புதன் சேர்ந்த ஜாமீன் கையெழுத்து. இது ரெண்டு விஷயத்துல ஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா அருமையா இருக்கும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகளை பத்தி பேசக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் என்பது நம்பிக்கை. ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய லேசினஸ். இதுவரை இருந்த லேசினஸ் எல்லாம் காணாம போயிடும். அஞ்சாம் அதிபதி அஞ்சுல ஆச்சு, வேலையே அமையலைன்னா அதுக்கு மிக முக்கியமான கார காரணம் ரெண்டரை வருஷமா நீங்க எந்த வேலையும் செய்யறதுக்கு தயாரா இல்லை. வேலையே வந்தாலும் டீயே கொடுத்தாலும் எனக்கு யாராவது குடிக்க குடிக்க வச்சீங்கன்னா பரவாயில்ல, எந்திரிச்சு போய் கை கழுவுறது கஷ்டமா இருக்குன்னு சொன்ன கூட சொன்னவங்க தான் இந்த கடந்த ரெண்டரை வருஷத்துல துளாராசி துலா லக்னத்துக்காரங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட லேசினஸ் எல்லாம் மாறிடும், உங்களை ஓட விட்டுருவாரு. உங்களுடைய வேலையை நீங்க திறம்பட செஞ்சீங்கன்னா நீங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிடலாம். அதே நேரத்துல என்ன சொல்லணும்னா அந்த அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். ஐந்தாம் அதிபதி ஆறு, ஆறாம் இடம் என்பது சிறு விபத்துக்களை சொல்லுது. குழந்தைகளை த யாருடனும் தனித்த தெரியாத நபர்களிடமோ அல்லது தனிப்பட்ட முறையிலையோ நம்பி அனுப்பாதீங்க. குழந்தைகள் ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்க. குறிப்பா பெண் குழந்தைகளை வச்சிருக்கவங்க கவனமா பாருங்க. ஏன்னா சனி புதன் வீட்டை பார்த்து இங்க சில பேருடைய ஜாதகத்துல புதன் சம்பந்தப்பட்டிருப்பாரு, கூட வேற கிரகங்கள் இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை பண்ணிடும். குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். ரெண்டு ஆறு பத்து ஐந்தாம் அதிபதிக்கு தொடர்பு பெறும்போது குழந்தைகளுக்கும் செலவுகள் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அது மருத்துவ ரீதியாக வரலாம் அல்லது படிப்பு செலவுகளாக இருக்கலாம். இது காமனான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம். பூர்வீகம் அப்படிங்கிறது என்னன்னா நீங்க இருக்கக்கூடிய இடம், இருக்கக்கூடிய இடத்தை விட்டு நீங்க வெளியே போகக்கூடிய காலகட்டங்களாக மாறுது.
பேசுறவங்க
அதாவது நான் இது வரைக்கும் வேலையே இல்லாம வீட்டிலேயே இருக்கேன்னா நீங்க ஆறாம் இடம் என்பது வெளியூரையும் வெளிநாட்டையும் சொல்லக்கூடிய இடம். பனிரெண்டாம் இடம் எப்படி வெளிநாட்டை சொல்லுதோ அதே போல ஆறாம் இடம் வெளிநாட்டை சொல்லும். வே வெளியூர் வெளிநாட்டுல வேலை தேடிட்டு இருக்கிற ஒரு இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான காலகட்டம். மிஸ் பண்ணாம இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. இதுக்கப்புறம் பாருங்க, ஐந்தாம் இடம் அப்படிங்கிற சொல்றது ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, அதுக்கப்புறம் ஐபிஎல் ப்ரிடிக்ஷன்ஸு, இந்த கேம்பிளிங் போறது எல்லாம் கடந்த ரெண்டரை வருஷமா தோத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க, ஜெயிக்கிறதே கிடையாது துளாராசி துலா லக்னத்துக்காரங்க. இந்த வரக்கூடிய ரெண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு பொற்காலமான காலகட்டங்கள். அதுக்காக மார்க்கெட் தெரியாம உள்ள போய் எல்லாம் உட்காரக்கூடாது, தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஆனால் ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜா இயற்கையாகவே உண்டு.
சரி, இதை தாண்டி ஆஹ் ஒரே ஒரு விஷயம் என்ன நீங்க கவனிக்கணும்னா, தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாக இருந்தால் சுப திசாபுத்திகளா இருக்கான்னு பாருங்க. ஏன்னா துளாராசிக்காரங்க சனி திசையே போது நல்லா இருக்கணும்னு கேட்டு வருவாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, அணிகள் கொடுக்கக்கூடிய அணிகளின் வீடுகளில் சனி பகவான் இருந்து, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு திசை குருவிலையோ சந்திரன்லயோ செவ்வாயிலையோ இருந்து உங்க இயற்கையாகவே உங்க ஜாதகத்துல அங்க சனி பகவான் இருக்காருன்னா இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க தொழில் தாராளமா ஆரம்பிக்கலாம். தொழில்ல ஆரம்பிக்கலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், எல்லா விதத்திலையுமே ஒரு பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே சந்திக்க போறீங்க. இதே உங்க ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன இந்த வீடுகளில் இல்லாமல் வேறு உடைய கிரகத்தை சனி சனி வீட்லயே, புதன் வீட்டுல, சுக்கிரன் வீட்டுல இப்படி உட்கார்ந்துட்டாரு, நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டாருன்னா பக்கத்துல ஜோசியரை பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்க. ஏன்னா அவர் எவ்வளவு நல்ல இடத்துல இருந்தாலும் புதன், சுக்கிரன், ராகு இதுக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டார். அது எல்லாமே உயிர் காரகத்தை பேசக்கூடியது. உங்க உயிருக்கு மட்டும்தான் கேரண்டி, பொருளாதாரத்துக்கு உடைமைக்கு கேரண்டி தர மாட்டார். கவனமாக இருக்கணும். ஐந்தாம் இடத்துல சனி பகவான், அதாவது சொல்லுவாங்க ஆஹ் சனிக்கே ஏழரை பிடிச்ச காலகட்டங்கள்னா கடந்த அஞ்சு வருஷ காலகட்டங்கள் தான். அதாவது மகர வீட்டுக்கும் மகர வீட்டுக்குள்ள சனி என்ட்ராகிறதுக்குள்ளார ஒருத்தர் சனி வந்து இனி ஒரு வருஷம் ஆகும் உள்ள வரக்குன்னா, ஒருத்தர் வந்து என்ன சொன்னாங்க, இனி ரெண்டு வருஷம் ஆகுன்னாங்க. சனி பகவான் வந்துட்டேன்னாரு, வரலன்னாரு. அதாவது இந்த சனி பயிற்சியே சனிக்கே பிரச்சனை. அப்ப சனி பகவானே பேசுற மாதிரி ஒரு கட்டுரை எழுதியிருந்தோம். அதாவது உலகத்துக்கு அத்தனை பேருக்கு ஏழரையை கூட்டணும்டா நானு, எனக்கே ஏழரையை கூட்டிட்டீங்களாடா, கடந்த ரெண்டரை வருஷமா நான் எங்க இருக்கேன்னு எனக்கே ஏழரையை கூட்டுறீங்களா நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். சனி பகவானுக்கே ஏழரையை பிடிச்சிருக்குன்னா பாருங்க, மகரத்துக்குள்ள சனி என்ட்ராகிறப்ப வரவே இல்லைன்னு ஒரு கூட்டம் சண்டை போடுது, ஒரு வருஷத்துக்கு இனி வரமாட்டாருன்ட்டு. ஒரு கூட்டம் என்ன சொல்லுது, அவரெல்லாம் வந்துட்டாருன்னு ஒரு கூட்டம் சண்டை போடுது. அப்போ சனி பகவானுக்கே எவ்வளவு பிரச்சனைனா அந்த மகர ராசி, அந்த மகரத்துல நாலாம் இடமும் அஞ்சாம் இடமும் வரவனுக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுத்துருக்கோம். ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க, நாலாம் ராசி நாலு ராசி நல்லதா இருக்குன்னு நினைச்சுக்கோங்க, நல்லா இருக்காது. துலா ராசி துலா லக்னங்களுக்கு கண்டிப்பாக நன்மை செய்திருக்க மாட்டார். ஆனால் இந்த இப்ப வரக்கூடிய சனி பயிற்சி அருமையான காலகட்டங்கள். உங்களுடைய முயற்சிகள் இது வரைக்கும் நான் தோத்துட்டே இருக்கேன் சார் அஞ்சு வருஷமா அப்படிங்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக மூச்சு விடக்கூடிய காலகட்டம். எழுதி கொடுக்குறேன், கண்டிப்பாக ஒரு ஸ்டெப்பாவது மேல வருவீங்க. நீங்க பிச்சையே எடுத்தாலும் உங்க தட்டுல காசு விழும். சனின்னா பிச்சைக்காரன், அதனாலதான் அதை அப்பப்ப நான் கூட்டிட்டு காட்டுவேன். அப்ப உழைக்க ரெடியா இருக்கிறவனுக்கு அவர் என்ன கொடுப்பாருன்னு பாத்துங்க. பிச்சை எடுக்கிறவனுக்கே ஒரு பத்து ரூபாய் காசு அதிகமா கொடுக்க ரெடியா இருக்கக்கூடிய சனி பகவான் உழைக்கிறவனுக்கு எவ்வளவு கொடுப்பார்? சோ உழைக்க ரெடி ஆயிக்கங்க, உங்க லேசினஸ் எல்லாம் விட்டுருங்க. ரெண்டு ஆறு பத்துல நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய துளாராசி அருமையான இடம். அதாவது பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய கிரகத்தினுடைய வீட்டுல சனி பகவான் வேலையை கொட்டி கொடுக்க போறாரு. சோ இதெல்லாமே உங்களுடைய ஜாதகத்துக்கு மிகவும் அருமையான காலகட்டங்களாக இருக்கும். சரி, ஃபைனலா ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ ஜனன ஜாதகத்துல ராகுவோ கேதுவோ உங்களுடைய மீன வீட்டு மீன வீடுகளில இருந்து சனி பகவான் அதை கிராஸ் பண்ணும் பொழுது வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இப்போ அதை அந்த சனி பகவானை செவ்வாய் பார்க்கக்கூடிய காலகட்டங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ஆறாம் இடம் என்பது உடல் உடலை பற்றி பேசக்கூடிய இடம், உங்க உடல் சுகத்தை பற்றி. அதாவது ஆறாம் இடம் என்பது நம்மளுடைய பொதுவா நம்ம வந்து ருணரோக சத்ருன்னு நம்ம சொன்னால் கூட ஆறாம் இடம் என்பது ஒரு கர்மஸ்தானம். இந்த ஆறாம் இடம் என்பது விபத்து ஸ்தானத்தையும் சொல்லக்கூடியது. ஆறாம் இடம் என்பது எதிராளியுடைய நஷ்டத்தை சொல்லக்கூடியது. எதிராளி நஷ்டம், உங்களால் நஷ்டம் அடைஞ்சாலும் அவன் எதிரியா மாறிடுவான் இல்லையா? சோ இந்த எதிராளிகளுடன் கவனமாக இருங்க. செவ்வாய் ராகு ராகு இருக்காரு, அங்க சனி வரப்போறாருன்னா செவ்வாய் பார்த்துட்டாருன்னா எதிராளிகள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஜனன ஜாதகத்தில் நெகட்டிவான திசா புத்திகள் போறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா எதிரிகளால் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதையெல்லாம் தாண்டி சார் நான் எந்த பிரச்சனைக்கு போக மாட்டேன், எனக்கு ஒரு வேலை வேணும் சார், இந்த காலகட்டம் துளாராசி துளாராசி கிடைக்குமானா ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் உங்க கையில இருக்கு. எவ்வளவு நெகட்டிவ் திசா புத்தி ஆவனா இருக்கட்டும், அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்க ராஜா. ஒரு வேலையாவது கொடுத்து அழகு பார்த்துருவாரு. இது வரைக்கும் இருந்த கடன்ல ஒரு பகுதியாவது குறைச்சு அழகு பார்ப்பாரு. நோய் அதிகமாக இருந்தாலும் அது மட்டுப்படுத்தி அழகு பார்ப்பாரு. அதுக்கப்புறம் சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது வரைக்கும் எனக்கு ஃபுட்டு கண்ட்ரோலே இல்லாமல் ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணி அழகு பார்ப்பாரு. உங்களை உடம்பெல்லாம் எனக்கு கூடி இருந்தது குறைக்க முடியுமான ஜிம்முக்கு போக வச்சு அழகு பார்ப்பாரு. அதே போல உங்களை இயக்க வைத்து அழகு பார்ப்பதில் இந்த சனி பகவான் துலா ராசிக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறார். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பேசுமா பேசுங்க.
ஒரு ஒரு நல்ல ஒரு தெளிவான திடமான துளாராசியினுடைய பலன்கள். சனி இந்த வருஷம் வந்து மாறுகிறார், மீனராசிக்கு போறாரு. ஏற்கனவே இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஒன்பதாம் தேதி போறாரு. திட்டமான தெளிவான பதில் நம்மளுக்கு கொடுத்த உயர் திரு சரவணன் சோமசுந்தர ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி மகிழ்ச்சியும் கூறி
நன்றிங்க, நன்றிங்க.
வாழ்த்துக்கிறேன் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.